வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இன்றைய நாள் இனிய நாளாக மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவகிரகங்கள் பஞ்சபூதங்களின் அருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மற்றும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு, கடல் ஆழம் போன்றது ஜோதிடம். ஜோதிடத்தில் எனது அனுபவங்கள் மற்றும் நான்கு பத்து பேரை கொன்றவன் அரை வைத்தியன் என்று சொல்வார்கள். அனுபவங்களே ஜோதிடத்தில் முக்கியம் வாய்ந்தது. எனவே அனுபவசாலிகளுடைய பதிவுகள் மற்றும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் என்னை இந்த ஜோதிட கலையில் ஈடுபடுத்திய முதல் அஸ்திவாரம் என்று கூறினால் இந்த திருமணம் பொருத்தம்தான். எனவே அன்றைய காலகட்டத்தில் எனக்கு வழிகாட்டிய ஒரு நபர் ஒரு உங்களுடைய விதி மதி கதி என்ற ஒரு தலைப்பிலும் மற்றும் ஐந்து பாவ புண்ணியம் பாவம் அல்லது உடைய பரம்பரை அல்லது ஐந்தாம் பாவத்தினுடைய பிரச்சனையை ஏழாம் பாவத்தின் பற்றி பந்தயம் கட்டி எனக்கு இந்த ஜோதிடத்தில் சில குறிப்புகளை தந்தார். அதனுடைய எதிரொலியே இன்று வரை தொடர்ந்து கொண்டு உள்ளது. எனவே ஜோதிடத்திற்குள் நான் வர காரணமாக இருந்தது இந்த திருமண பொருத்தம்தான். திருமணம் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்துவிட்டு வந்து நிரூபியுங்கள், இந்த தொழில் செய்வதை விட்டு விடுகிறேன் மிக சொற்ப காணிக்கைக்காக எமக்கு அறிவுறுத்திய அறிவுரைகள். எனவே அனுபவங்களே ஜோதிடத்தில் முதன்மையானது என என்னுடைய அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இந்த ஆய்வுகள் தொடர்ந்து எம்மை வந்து பின்பற்றுகின்றன. எனவே திருமண பொருத்தங்கள் என அவர் சொன்ன மாதிரி தான் நான் என்னால் திருமண பொருத்தங்களை பார்த்து திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை என்ற என்னுடைய ஜோதிடத்திற்குள் அடியெடுத்து வைக்க காரணமாக இருந்த அனுபவங்கள். எனவே இந்த ஜோதிடம் என்பது ஒரு அதிகமான அவரவர்களுக்கு யாருக்கு கர்மா அல்லது விதி உள்ளதோ அவர்கள் மட்டுமே இந்த கலையில் ஈடுபட முடியும். பல அதிகால மூல நூல்களிலிருந்து காப்பி அல்லது ஜெராக்ஸ் அல்லது நகல் எடுத்து அதனுடைய பொழிப்புரைகளை இன்றைய காலகட்டத்தில் மலிந்து பெருகி வருகின்றன. அது அவரவர்களுடைய கர்மாவை பொறுத்து, அவரவர்கள் தேடுதலை பொறுத்து அவரவர்களுக்கு கிட்டும். யார் அருகதையுள்ளவர்களோ அவர்களை மட்டும்தான் கிட்டும். அந்த வகையில் என் ஜோதிடமும் என்று என்னை ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன் என்னை வந்து அணு அணுகியது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இந்த நவகிரக ஜோதிடம் என்னை அணுகியது. எனவே அதில் சில வழிகாட்டுதலில் நான் பெருமை கொள்கிறேன். பூர்வ புண்ணியானாம் என உடைய ஜாதக பலன்கள் குறிப்பை எழுதும் பொழுது பூர்வ புண்ணியம் யார் உள்ளதோ அவர்களை இந்த துறையில் ஈடுபட முடியும். எனவே ஜோதிடத்தினுடைய சூட்சுமங்களை அறிந்து அதனை பின்பற்றி கூறுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். எனவே வழிகாட்டல் என்ற முறையில் மணிமந்திரம் ஔடதம், அதாவது மந்திரங்கள், வைத்தியம் மற்றும் ஜோதிடத்தை உடைய காணிக்கை அல்லது தட்சணைக்காகத்தான் கூற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இன்று ஒரு வியாபாரமயமாகிவிட்டது. மிகவும் வருத்தத்துக்கு உரியது. திருமண பொருத்தங்களை உடைய அடியெடுத்து வைத்த யாம் இதுவரை பயணித்து கொண்டுள்ளோம். எம்மை பின்பற்றி பயனடைபவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். எனவே எம்மை அணுகவோ அல்லது எம்மை இதுவோ என்னுடைய சூட்சுமங்கள் அனுமானுஷ்யத்தின் அடிப்படையிலேயே எமக்கு கிட்டியவர்களை பிரம்ம முகூர்த்தத்தில் அன்று அன்று எனக்கு கிட்டும் தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு உள்ளேன் என பெருமையுடன் கூறிக்கொண்டு கூறிக்கொள்கிறேன். எனவே வணிக நோக்கத்துடன் உள்ள பல இவரில் ஆயிரம் பிறை கண்டவர்கள் கூட நான் அணுகியுள்ளேன். எனவே இந்த ஜோதிடத்தின் பிதாமகர்கள், அனுபவசாலிகள், ஞானிகள், முதியவர்கள் என பட்டியலிட்டால் அது மிகையாகிக்கொண்டே போகும். எனவே சமீப காலத்தில் நூற்றாண்டை கடந்த நூறு வயதை அடைந்த பெரியவர்களும் நாம் அணுகியது உண்டு. இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்களையும் மிகப்பெரிய உடைய தலைமை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய முதியவர்களையும் நான் அணுகி உள்ளேன் என்று பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். திருமண பொருத்தத்தை என்னை இந்த ஜோதிட கலையில் உள்ளே அடியெடுத்து வைக்க காரணமாக இருந்தது. எனவே என்னை பின்பற்றி தொடர்ந்து பயனளிக்க பயனடைய வாழ்த்துகிறேன். வணக்கம், நன்றி. தொடரும்.